ஸோ இப்போ நம்ம சென்னைக்கு பக்கத்தில் இருக்க திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள ஆவடியில் உள்ள மிட்னமல்லின்ற ஏரியா பக்கத்தில் உள்ள ஒரு விவசாய லேண்ட் பக்கம் தான் நிற்கிறோம். ஸோ எங்கே என்ன என்னென்னா இன்றைக்கி நாற்று நடுறாங்க. ஸோ நம்ம வந்துட்டு அதுதான் பார்க்கலான்னு சொல்லி வந்திருக்கோம். ஸோ கொஞ்சம் பாருங்கள், எத்தனை பேர் இவ்வளோ லேண்டு விவசாய லேண்டு இந்த சைடு இருக்குது. ஸோ அப்படியே இந்த சைடுக்கு அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது அவுட்டர் ரிங் ரோடு. அந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவுட்டர் ரிங் ரோடு, மிஞ்சூர் வழியாக போகிற ரோடு. ஸோ இதுக்கு அந்த சைடு அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சிட்டி, ஆவடி சிட்டி. ஸோ அதுக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு லைக் நம்ம திருவள்ளூர் திருநின்றவூர் போகிற ரோடெல்லாம் வந்து கனெக்ட் ஆகிற ஏரியா. ஸோ இங்கே வந்து இவ்வளோ பெரிய விவசாய நிலம் இருக்குது. ஸோ இதில் இன்றைக்கி நாற்று நடுறாங்க. ஸோ அதான் நம்ம வீடியோ பிடிக்கிறோம். ஸோ எப்படி நடுறாங்கன்னு மட்டும் பாருங்களேன். எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க பாருங்களேன். ஸோ நாற்று நடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க மாதிரி தெரில. ஹலோ பாய், आपका गांव किधर है? घर किधर?
कलकत्ता।
कलकत्ता। कलकत्ता से ये काम के लिए इधर आ गया। ஓகே. ஸோ இத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க.
हम लोगों को सैलरी जैसा काम करेंगे ऐसा है।
அச்சா அச்சா. ஸோ நம்ம ஊர்லேயே வந்து நாற்று நடுறதுக்கு இப்போ வந்துட்டு ஆள் இல்லாமல் போயிடுச்சு. கொல்கத்தாலேருந்து வந்து வேலை பார்க்குறாரு அவர். ஸோ ஏ youtube vlog है, vlog YouTube है ना, यूट्यूब।
यूट्यूब।
हाँ, आप कैसे करेंगे देख रहे के लिए। அநேகமாக இவர் பெங்காலிக்காரராக இருக்கணும். இவர் பங் பெங்காலி பேசுகிறாரு. ஸோ கல்கட்டாவில் செட்டில் ஆன பெங்காலியாக இருக்கணும். லைவாக பாருங்கள், எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க பாருங்கள். இதில் என்ன இதுலேயே ஒரு பத்து. ஸோ இது பத்தாமல் அங்கே அந்த சைடு வேறு நடுறாங்க. ஸோ நாற்று எடுத்துகிட்டு வந்துட்டு இங்கே நட்டுட்டு இருக்காங்க. நாற்று அந்த ஸோ நாற்றுக்குன்னு சொல்லிட்டு அந்த சைடு நட் நட்டு வச்சுருந்தாங்க. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து தான் இங்கே இது பண்ணிகிட்டு இருக்காங்க. கெட்டி தனியாக கெட்டி ஒவ்வொன்றா வந்துட்டு இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க நடுறது பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஸோ சென்னைக்கு பக்கத்தில் லைக் திருவள்ளூரில் இப்படி ஒரு விவசாய லேண்ட் இருந்து இதை பாதுகாக்கிறதே வந்துறது பெரிய விஷயம். இன்றைக்கி நிறைய இடத்துல வந்து ஃப்ளாட்டு போட்டு வித்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த லேண்ட் ஓனருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். இன்றைக்கி விவசாயம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ அதுலேயும் இவங்க இந்த லேண்டை காப்பாற்றுறாங்கன்னா பெரிய விஷயம்தான். ஸோ ஒரு லேண்டில் நாற்று நடுறதுக்கு எவ்வளோ பேர் இறங்கி நாற்று நடுறாங்க பாருங்க. அதுலேயும் நம்ம ஆளுங்க இன்னைக்கு கிடையாது நாற்று நடுறதுக்கு. எல்லாம் வந்து கொல்கத்தாலேருந்து இறக்கி நாற்று நட்டுக்கிட்டு இருக்காங்க. ம் ஸோ நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே. அவங்க அந்த நாற்று நிற்கிறதுக்கே நிற்கிறத பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இதுதான் வந்து பெரிய நெல்லாக மாதிரி நமக்கு வந்து சாப்பாடாக நம்ம தட்டுக்கு வர்றது. ஸோ யாராவது விவசாய லேண்ட் இருந்தால் தயவு செஞ்சு அதை வந்து ஃப்ளாட்டு போட்டு விற்காதீங்க. இது பார்க்குறதுக்கே கொஞ்சம் நல்ல ரொம்ப அற்புதமாக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதோட விடைபெறுகிறேன். Thank you.